பொழுதெல்லாம் தமிழ் பணியை செம்பணியாய் செய்து வரும் ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலைய இயக்குநர்கள் நைனை விஜயன் ஐயா அவர்களுக்கும் சசிகலா விஜயன் அம்மையார் அவர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் இன்றைய கவிதை களம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோ.கு.செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு: உழவர் பின்னே உலகு. முழு நிலவின் ஒளிக்கென்றும் கதிரோன் உண்டு, முகிழ்க்கின்ற தாமரைக்கும் அதுவே உண்டு. செழுமையுடை மலர்களையே தேடும் வண்டு தான் உண்ணும் அருந்தேனை என்றும் நன்று. பழுக்கின்ற பழம் நாடும் பறவை கூட்டம் பாய்கின்ற நதியெல்லாம் கடலை சேரும். கழனியிலே உழைக்கின்ற உழவர் இன்றி காசினிதான் வாழ்ந்திடுமா நன்றாய் ஓர்வீர். மூச்சின்றி உடல் அதுவா இயங்கக்கூடும், முன் இழுக்கும் பொறியாலே வண்டி ஓடும். பேச்சின்றி உயிர் வாழ்தல் நடக்கக்கூடும், பெய்கின்ற மழை இன்றேல் எல்லாம் வாடும். ஆச்சரியம் ஏதுமிலை ஒன்றே சொல்வேன், அவனியிலே உழவர் இன்றி ஏதும் இல்லை. பேச்சுக்கு சொல்லவில்லை உண்மை உண்மை, பெரும் உழவர் பின்னால்தான் உலகின் நன்மை. ஆலையெல்லாம் பொருள் தந்து குவிக்கக்கூடும், அதனாலே செல்வ வளம் சேரக்கூடும். வேலையெல்லாம் பலருக்கும் தந்தால் கூட வேலைக்கு சோறதுவாய் மாறல் இல்லை. ஓலையெல்லாம் தாளாக ஆதல் உண்டா, ஒதுக்குவதால் உண உணவுக்கும் வழியும் உண்டா. மேலான உழவதனை இளையோர் கொண்டால் மேதினிதான் உழவர்தம் பின்னே செல்லும். நல்லதோர் வாய்ப்பை நல்கிய ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோ.கு.செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.
பொழுதெல்லாம் தமிழ் பணியை செம்பணியாய் செய்து வரும் ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலைய இயக்குநர்கள் நைனை விஜயன் ஐயா அவர்களுக்கும் சசிகலா விஜயன் அம்மையார் அவர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் இன்றைய கவிதை களம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோ.கு.செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு: உழவர் பின்னே உலகு. முழு நிலவின் ஒளிக்கென்றும் கதிரோன் உண்டு, முகிழ்க்கின்ற தாமரைக்கும் அதுவே உண்டு. செழுமையுடை மலர்களையே தேடும் வண்டு தான் உண்ணும் அருந்தேனை என்றும் நன்று. பழுக்கின்ற பழம் நாடும் பறவை கூட்டம் பாய்கின்ற நதியெல்லாம் கடலை சேரும். கழனியிலே உழைக்கின்ற உழவர் இன்றி காசினிதான் வாழ்ந்திடுமா நன்றாய் ஓர்வீர். மூச்சின்றி உடல் அதுவா இயங்கக்கூடும், முன் இழுக்கும் பொறியாலே வண்டி ஓடும். பேச்சின்றி உயிர் வாழ்தல் நடக்கக்கூடும், பெய்கின்ற மழை இன்றேல் எல்லாம் வாடும். ஆச்சரியம் ஏதுமிலை ஒன்றே சொல்வேன், அவனியிலே உழவர் இன்றி ஏதும் இல்லை. பேச்சுக்கு சொல்லவில்லை உண்மை உண்மை, பெரும் உழவர் பின்னால்தான் உலகின் நன்மை. ஆலையெல்லாம் பொருள் தந்து குவிக்கக்கூடும், அதனாலே செல்வ வளம் சேரக்கூடும். வேலையெல்லாம் பலருக்கும் தந்தால் கூட வேலைக்கு சோறதுவாய் மாறல் இல்லை. ஓலையெல்லாம் தாளாக ஆதல் உண்டா, ஒதுக்குவதால் உண உணவுக்கும் வழியும் உண்டா.
மேலான உழவதனை இளையோர் கொண்டால் மேதினிதான் உழவர்தம் பின்னே செல்லும். நல்லதோர் வாய்ப்பை நல்கிய ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோ.கு.செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.